எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து ஐரோப்பியர்களின் வருகை. ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு யூனிட்ல ஃபஸ்ட்டு ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய ஃபஸ்ட் டாப்பிக்காக நம்ம இருக்கக்கூடியது வந்து ஐரோப்பியர்களின் வருகை. அதை நம்ம இன்னைக்கு வந்து நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஐரோப்பியர்களின் வருகை. ஐரோப்பியர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வணிகம் செய்ய வராங்க. ஃபஸ்ட்டு யார் வராங்க அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் வராங்க. அதுக்கு அடுத்து வந்து டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்கள்ங்கிறவங்க வந்து எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னா நெதர்லாந்து. நெதர்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் தான் வந்து டச்சுக்காரர்கள். இவங்க எப்போ வராங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டாம் ஆண்டு வராங்க. அடுத்தது பிரிட்டிஷ் ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் வராங்க. அடுத்து வந்து டேனிஷ் டென்மார்க். டென்மார்க்கை சேர்ந்தவர்கள் வந்து டேனியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எங்க வராங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபது காலகட்டத்தில் வராங்க. கடைசியா யூரோப் கண்ட்ரிலேருந்து கடைசியா இந்தியாவுக்கு வணிக நோக்கத்தோட வந்தவங்க யார் அப்படின்னா பிரெஞ்சுக்காரர்கள். பிரெஞ்சுக்காரர்களோட டாபிக் முடியுது. பிரெஞ்சுக்காரர்கள் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வந்து வராங்க. சரி, ஏன் இவங்க வந்து நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கு வந்து வணிகம் செய்ய வந்திருக்காங்க. வணிகம் செய்ய வந்திருக்கும் போது ஏன் ஸ்பெசிஃபிக்காக வந்து ஐரோப்பியர்கள் வருகைன்னு போட்டு இவங்க அஞ்சு பேர்த்த மட்டும் போட்டிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடியும் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து போர்ச்சுகீசியர்கள் வந்து இந்தியாவுக்கு வராங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்தியாவில் வணிகம் நடக்கலையா அப்படின்னு கேட்டா அப்பவும் நடந்துட்டு தான் இருந்தது. அது எப்படி நடந்தது அப்படின்னா பட்டு வழித்தடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில்க் ரோடு. ஓகேங்களா? யூரோப் கண்ட்ரில இருந்து ஆசியாவோட இந்த மேற்கு மேற்கு கிழக்கு கிழக்கு சைடு வரையிலும் எல்லாமே கால் வழியா கார் டிஸ்டன்ஸ் இருக்குது. யூரோப் கண்ட்ரிலேருந்து ஆசியா கண்ட்ரிக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல எப்படி வணிகம் செஞ்சாங்க அப்படின்னா கால் வழியா நடந்து வந்து சேரட்ல இந்த மாதிரி வண்டிகள் வந்து தான் பொருட்களை வந்து ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து துருக்கிக்கும் துருக்கி ஆ முக்கியமான டாபிக் என்னன்னா துருக்கி. துருக்கி வந்து யூரோப் கண்ட்ரியும் ஆசியா கண்ட்ரியும் இணைக்கக்கூடிய ஒரு சென்டர் இன்டர்மீடியட் ஒரு கண்ட்ரி தான் வந்து துருக்கி. இந்த துருக்கி வந்து அந்த காலகட்டத்தில் வந்து கான்ஸ்டைன் அரசை வந்து வீழ்த்தனத்தினால பட்டு வழித்தடத்தை வந்து துருக்கி மூடிடுறாங்க. அப்படி மூடிடும் பொழுது அப்போ வந்து யூரோப்காரங்க வந்து இந்தியாவோட இந்தியா, சீனா அந்த மாதிரி நாடுகளுடைய வந்து வணிகம் செய்யறது வந்து தடைப்படுது. அப்போ வந்து அவங்க வந்து வணிக நோக்கத்துக்காக வந்து கடல் பயணத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு அவங்க வராங்க. ஃபர்ஸ்ட் யார் வராங்க அப்படின்னா போர்ச்சுகல். போர்ச்சுகலோடைய இளவரசர் வந்து மா ஹென்றி. அவர் வந்து இன்னொரு புனைப்பெயர் வச்சு மாலுமி ஹென்றி அப்படின்னு அவர் அழைப்பாங்க. அந்த ஹென்றி என்ன சொல்லுவார்னா, அவர் வந்து ஒரு அட்வென்ச்சரான லைஃப் வந்து அவர் ஒரு சாகசம் நிறைந்த கூட லைஃப் வந்து அவர் வாழ்ந்துட்டு இருப்பாரு. அதே மாதிரி நம்முடைய மக்களையும் வந்து வாழ சொல்லுவாரு. அவர் வந்து கடற்பயணம் மேற்கொள்றது ஒரு அட்வென்ச்சர்ஸ் மாதிரி ஒரு லைஃப் வாழுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் போர்ச்சுகீய நாட்டிலிருந்து ஆப்பிரிக்க கண்டத்தோட தென்முனை பகுதிக்கு வந்து மாலு மாலுமி பார்த்தலோமியோ அப்படிங்கிறவர் சவுத் ஆப்பிரிக்கா கண்ட்ரியோட தென்முனைக்கு வராரு.
பார்த்தலோமியோ அப்படின்ற மாலுமி வந்து ஆப்பிரிக்க கண்டத்தோட தென்பகுதிக்கு வராரு. இந்த தென்முனை பகுதியோட இன்னொரு பேர் என்னன்னா நன்னம்பிக்கை முனை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து அவருடைய பயணம் முடிவடையுது. அதுக்கப்புறம் இப்போதான் முக்கியமான ஆள் யார் வராங்க அப்படின்னா வாஸ்கோட காமா. வாஸ்கோட காமா நன்னம்பிக்கை முனையிலிருந்து ஆப்பிரிக்க கண்ட்ரியான மொசாம்பிக்கு வராரு. மொசாம்பிக் மொசாம்பிக்ல இருந்து இந்திய மாலுமி ஒருத்தருடைய உதவியினால வந்து அவர் வந்து இந்தியாவை வந்து அடையிறாரு. இந்தியாவில் எந்த பகுதியை வந்து அடையிறாங்க அப்படின்னா கள்ளிக்கோட்டை அப்படின்ற பகுதியை வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வந்து அடையிறாரு. அப்பொழுது அந்த கள்ளிக்கோட்டை பகுதியோட மன்னர் சாமரின் அப்படிங்கிறவர் வந்து வாஸ்கோடகாமாவை வரவேற்கிறாரு. இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. வாஸ்கோடகாமாவை வரவேற்ற இந்திய அரசர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து மன்னர் சாமரின். எந்த நாடு, எந்த எந்த பகுதியை சேர்ந்தோம்னா கள்ளிக்கோட்டை பகுதியில மன்னர் சாமரின் வந்து வாஸ்கோடகாமாவை வரவேற்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து வாஸ்கோடகாமாவோட வழியை பின்பற்றி இன்னொரு மாலுமி வராரு. அவர் யார் அப்படின்னா மாலுமி பெட்ரோ காப்ரல் அப்படிங்கிறவர் பதிமூணு கப்பல்கள் ஆயிரத்தி முந்நூறு வீரர்களுடைய இந்தியாவுக்கு வராரு. Vasco da Gama second time இந்தியாவுக்கு வராரு. இருபது கப்பல்களில் வந்து கண்ணனூர்ல வந்து வர்த்தக மையத்தை அமைக்கிறாரு. வர்த்தக மையத்தை அமைச்சிட்டு அதுக்கப்புறம் கள்ளிக்கோட்டை, கொச்சின் ஆகிய பகுதிகளை வந்து அவருடைய வர்த்தக மையங்களை வந்து விரிவாக்கம் பண்றாரு. அப்போ வந்து மன்னர் சாமரின் வந்து நாம வந்து இந்த பகுதியோட அரசர் நாம தான், நம்ம கிட்ட கேட்காம அவங்க எப்படி வந்து அவங்களாவே விரிவாக்கம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய நம்முடைய பர்மிஷன் இல்லாம எப்படி அவங்க பண்றாங்க அப்படின்ட்டு மன்னர் சாமரின் வாஸ்கோடகாமாவை வாஸ்கோடகாமா மீது போர் தொடுக்கிறாரு. போர் தொடுக்கும் போது மன்னர் சாமரின் வந்து அந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிடுறாரு. தோல்வி அடைஞ்ச உடனே வாஸ்கோடகாமா போர்ச்சுகலுக்கு வந்து த தபால் அனு தந்தி அனுப்புறாரு. என்ன அப்படின்னா, இங்க வந்து இந்தியாவில் நாங்கள் ஒரு பகுதியை கைப்பற்றிட்டோம், இங்க வந்து நம்முடைய சட்டத்திட்டங்களை வந்து நம்முடைய ஆட்சி பகுதி நிறுவனம், அதனால நீங்க அங்கிருந்து அரசாங்க ஆட்களை வந்து நீங்க அனுப்புங்க அப்படின்னு வாஸ்கோடகாமா போர்ச்சுகலுக்கு அனுப்புவோம். அப்போ வந்து ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல வந்து பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா அப்படிங்கிறவர் வந்து போர்ச்சுகல்ல இருந்து இந்தியாவுக்கு வந்த முதல் ஆளுநர் பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. இவர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது வரையிலும் இவர் வந்து இந்தியாவோட போர்ச்சுகல் ஆளுநராக இருக்கிறாரு. இவருடைய கொள்கை வந்து இந்தியாவில் வந்து கடல் வணிகத்தை வந்து கடல் வணிகத்தை வந்து செம்மைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வராரு. இவருக்கு இவர் பண்ண பின்பற்றிய கொள்கை தான் வந்து நீல நிற கொள்கை. ஓகேங்களா? பிரான்சிஸ்கோ டி அல்மேடா வந்து ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சு ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது வரையிலும் இந்தியாவோட முதல் போர்ச்சுகீய ஆளுநராக இருக்கிறாரு. அவர் பின்பற்றிய கொள்கை வந்து நீல நிற கொள்கை. ஓகேங்களா? இந்திய பெருங்கடல்ல வந்து போர்ச்சுகலா போர்ச்சுகலோடைய ஆதிக்கத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா நிலைநாட்ட முற்படும் பொழுது துருக்கியோட படைகள், அரேபியோட படைகள்லாம் வந்து குறுக்கிடுறாங்க. அதனால வந்து இந்தியாவோட கடல் பகுதியில் வந்து நம்ம வணிகம் வந்து செம்மையா இல்லை அப்படின்ட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, முஸ்லீம் கூட்டுப்படைகளை எதிர்த்து போர்ச்சுகீய தலைவர் போர்ச்சுகீய ஆளுநர் வந்து பிரான்சிஸ்கோ அல்மேட்டா வந்து போர் புரிகிறாரு. ஃபர்ஸ்ட் டைம் போர் புரியும் பொழுது பிரான்சிஸ்கோ அல்மேட்டா வந்து தோத்துடுறாரு. அப்போ வந்து துருக்கி படைகள் வந்து ஜெயிச்சிடுறாங்க. அதே வந்து செகண்ட் டைமு அதே முஸ்லீமோட கூட்டுப்படைகள் அப்புறம் பிரான்சிஸ்கோ டி அல்மேட்டாவோடு மோதுறாரு. அப்போ வந்து பிரான்சிஸ்கோ அல்மேட்டா வந்து ஜெயிச்சிடுறாரு. அந்த டைம்ல இந்திய பெருங்கடலுடைய வணிகத்தை வந்து இவர் வந்து மேன்மைப்படுத்துறாரு. மேன்மைப்படுத்துறதுக்கு அவருக்கு அடுத்து அல்போன்சோ டி அல்புக்கர், இவர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது டு ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு வரையிலும் இந்தியாவோட போர்ச்சுகீய ஆளுநராக வராரு. இவர் வந்ததுமே வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல வராரு. ஆயிரத்தி ஐநூத்தி பத்துலயே வந்து கோவாவை கைப்பற்றிடுறாரு. ஓகேங்களா? கோவாவை கைப்பற்றதுக்கு அப்புறம் டுறாரு. அதுக்கடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தொன்பது டு ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு வரையிலும் நினோ டி குன்கா அப்படிங்கிறவர் வந்து இந்தியாவோட போர்ச்சுகீய ஆளுநராக வராரு. அவர் வந்து கொச்சின்ல இருந்து கோவாவுக்கு அவங்களுடைய தலைநகரத்தை வந்து மாற்றுறாங்க. ஃபர்ஸ்ட் வாஸ்கோட காமா வந்து போர்ச்சுகீய தலைநகரத்தை முதல்ல கொச்சின்ல நிறுவுறாரு. அதுக்கு அடுத்து வந்து அல்போன்சோ டி அல்புகர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி பத்துல வந்து கோவாவை கைப்பற்றுறாரு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஆளுநர் வந்து நினோ டி குன்கா. இவர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது டு ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது வரையிலும் இந்தியாவோட போர்ச்சுகீய ஆளுநராகிறாரு. இவர் வந்து கொச்சின்ல இருந்து தலைநகரை வந்து கோவாவுக்கு மாற்றிடுறாரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சுல கோவாவில் வந்து ஒரு அச்சு இயந்திரம் வந்து அமைக்கப்படுது. இதுதான் இந்தியாவிலேயே அமைக்கப்பட்ட முதல் முதல் அச்சு இயந்திரம். ஓகேங்களா? டச்சுக்காரர்கள் வந்து நம்ம எங்க தரங்கம்பாடியில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அது வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சது. இது வந்து இந்தியாவில் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தாறுல கோவாவில் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல கோவாவில் அச்சு இயந்திரம் வந்து அமைக்கப்படுறாங்க. அதே ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணுல இந்தியாவின் மருத்துவ தாவரங்கள் அப்படின்ற நூலை வந்து போர்ச்சுகீய எழுத்தாளர்கள் வந்து அச்சிட்டு வெளியிடுறாங்க. அதற்கடுத்து பதினேழாம் நூற்றாண்டுல வந்து போர்ச்சுகீசியர்களுடைய ஆதிக்கம் வந்து அப்படியே படிப்படியா படிப்படியா குறைஞ்சி டச்சுக்காரர்கள்கிட்ட வந்து வீழ்ச்சி அடைகிறாங்க. கடைசியா வந்து கோவா, டயூ டாமன், கொச்சின் போன்ற பகுதியில மட்டும் தன்னுடைய பகுதிகளா வச்சுக்கிட்டு மற்ற பகுதி எல்லாத்தையுமே வந்து டச்சுக்காரர்கள்ட்ட இழந்துடுறாங்க. அவ்வளவுதான். இது வந்து போர்ச்சுகீசியர்களுடைய டாபிக் முடிஞ்சது. அடுத்து டச்சுக்காரர்களை பத்தி நம்ம பார்க்க போறோம்.